தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி அரசம் கொழுந்து, அரச மரத்து இலை இருக்குது பார்த்தீங்களா, கொழுந்து இலை. இதை தான் பிச்சுட்டு வந்து டீ வைக்க போகிறோம். அரசம் கொழுந்து டீ வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த கொழுந்து பாருங்கள், இப்படியே போட்டுக்கிடுவோம். ஒரு பாத்திரத்தில் இலையை இப்படியே போட்டுக்கிடுவோம். இதை கட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். அரசனுக்கு உயர்ந்த அரசன். இந்த பவுடர் வந்து சுக்கு, ஏலக்காய், மல்லி, ஜீரகம், மிளகு எல்லாம் போட்டு ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், மொத்தமாக இது மாதிரி இது பாருங்கள், இது மாதிரி இப்படி உடச்சி, இப்படி ஒன்று ரெண்டாக உடச்சி இது மாதிரி எடுத்து வச்சுருக்கோம் டப்பாவில். இந்த பவுட்ரு பாருங்கள், இதை மல்லி, ஜீரகம், ஏலக்காய், சுக்கு, மிளகு இதெல்லாம் போட்டு உடச்சி ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம வந்து பத்திரமா இப்படி உடச்சி வச்சுக்கோ. இப்படி வச்சுட்டோம்னா நமக்கு அவசரத்துக்கு டீ போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பவுட்ரு தான் இது பாருங்கள். இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பவுடரையும் இதில் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி பாருங்கள், ஒரு 200 மில்லி தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அது ஒரு 100 மில்லி வர அளவுக்கு இது வெந்து வரும்போது ஒரு 100 மில்லி ஆயிரும். இந்த டீ தான் இப்போ இன்றைக்கி வைக்க போகிறோம். இந்த அரசம் கொழுந்து டீ தான் இப்போ நம்ம வைக்க போகிறோம். மூடி ஸ்டவ்வில் வச்சுருவோமே. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்து இந்த சாயம் இறங்கணும். கட் பண்ணியும் போடலாம், சும்மாவும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ நான் சும்மா போட்டிருக்கேன். இன்னும் மூடி வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்க, இந்த இலையெல்லாம் நல்லா வெந்து கொதிச்சு வரணும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு இந்த இலை. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா இந்த சாயம் இறங்கட்டும் வெந்து.
பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது. பாருங்கள், இந்த டீ நல்லா வாசமாக இருக்குது. வீட்டு ஜாமான் சேர்த்து செய்கிறதுனால வாசமாக இருக்குது. இன்னும் கொஞ்சமாக வேகட்டும்.
நீ அப்புறம் சிக்கனு மட்டன் எல்லாம் சாப்பிடும்போது எல்லாம் வயிற்றுக்குள்ள போயிடும். காதுல வாங்க சொல்றத.
சாயம் வந்து இறங்கிருச்சு.
சொல்லக்கூடாது, இப்படி சொல்லு.
இப்போ நம்ம
151.
இந்த டீயை வடிகட்டி எடுத்துக்கிறோமே. ஸ்டவ்வை நிறுத்திட்டு இந்த டீயை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கிறோம்.
சட்டை மாட்டிக்கிட்டே அது ஈரமா இருக்குது, அவுத்துரு. அந்த நூடுல்ஸ் போட்டு எடுக்கணும். அப்பதான் அந்த நியூ நியூ நம்பர்ஸ் அப்பதான் ஞாபகம் வரும். தூக்கிட்டு போறாங்க. அப்புறம் உங்க அம்மா திட்டிட்டே இருந்தே அப்புறம் வா, நான் மட்டும் போயிட்டு வருவேன்.
பாருங்கள், டீயை இதில் கூடவே என்ன செய்கிறோம், நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
1001. 1 2 3 4, 4 digit number.
நாட்டு சக்கரை போட்டு நல்லா ஆற்றிக்கிறோம்.
This is 1 digit, 2 digit, 3 digit, 4 digit.
அருமையான அரசன் கொழுந்து டீ பாருங்கள். இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க. அரசனுக்கே உயர்ந்த அரசன் கொழுந்து டீ.
நம்பரே சரியா
இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க. இது மாதிரி வீட்டில் உள்ள பொருள்களை சேர்த்துக்கரலாம். சுக்கு இல்லைன்னா இஞ்சி சேர்த்துக்கரலாம்.
புரியுற மாதிரி எழுது.
மிளகு, இஞ்சி, ஜீரகம், மல்லி, ஏலக்காய்,
நல்லா எழுதாத, அழகா அசிங்கமா இருக்கு. நல்லா
திப்பிலி, இந்த சதகுப்பை இருக்குது பாருங்களா, சதகுப்பை அது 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 போட்டு இதெல்லாம் வச்சுருக்குறோம். அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி பவுட்ரு இது மாதிரிக்கு அரைச்சி மொத்தமாக வச்சுக்கோங்க. இது மாதிரி அரைச்சி மொத்தமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போடலாம். எல்லா பொருளையும் கலந்து அரைச்சி வச்சுக்கிட்டு போட்டுக்கரலாம். நான் போட்டு இது மாதிரி டீ போட்டுக்கரலாம். வேறு எதுக்கும் போட வேண்டியதில்லை. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சளி பிடிச்சதுக்கு, தலைவலிக்கு எல்லாத்துக்குமே இது வந்து கண்ட்ரோல் பண்ணும்.
அதான் சொன்னேன்
ரொம்ப நல்லது.
நான் தானே சொல்லணும்.
தமிழ் வணக்கம்.